ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
சிவபெருமானுக்கு உரிய படைக்கலங்களுள் முதன்மை பெற்றது அவரது கையில் இருக்கும் திரிசூலமாகும். சிவ சின்னங்களிலும் தெய்வங்கள் பக்தர்களை காப்பதற்காக வைத்திருக்கும் ஆயுதங்களிலும் இதுவே மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் கையில் இருக்கும் திரிசூலத்திற்கு விஜய என்று பெயர் உள்ளதாக கந்த புராணம், உமா சம்சிதா என்ற நூலும் சொல்கின்றன. இந்த திரிசூலத்தின் தலைப்பகுதியில் மூன்று கூர்மையான பகுதிகளை கொண்டிருப்பதால் முத்தலைச்சூலம் என்றும் திரிசூலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திரிசூலத்திற்கு மிக பெரிய ஆன்மீக விளக்கம் சொல்லப்படுகிறது. சூலத்தை ஏந்தி நின்று அருள் புரிவதால் சிவபெருமான் சூலபாணி என்றும் சூலதாரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். திரிசூலம் உயிர்களை பற்றியுள்ள ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை நீக்கி அவற்றிற்கு மோட்சத்தை அருள்கிறது. அது ஞானத்தை வழங்குவதாகவும் உள்ளது. அஸ்திவாரங்களுக்கு எல்லாம் தலைவனாக இருப்பதால் அதனை அஸ்திரராஜன் எனவும் அழைப்பர். பகைவர்களை வென்று சுகமாக வாழவும் ஞானத்தினை பெற்று மகிழ்ச்சியாக வாழவும் திரிசூலத்தை சிவபெருமானாகவே போற்றி வழிபடுகின்றனர். திரிசூலத்தை சிவபெருமானின் அம்சமாக கருதி வழிபடுவதால் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். கண்ணுக்கு புலனாகாத பகை விலகும். திரிசூல வழிபாடு. பொன்னால் திரிசூலத்தை செய்து அதை சுற்றிலும் எட்டு திசைகளிலும் அஷ்டாயுதங்களை நிலைப்படுத்தி அஸ்திர பூஜை செய்வர். அத்தி மரத்தாலும் கருங்காலி மரத்தாலும் சூலங்களை செய்து வழிபடுகின்றனர். சூலத்தின் மையத்தில் மூன்று கிளைகளில் சிவபெருமானையும், இடது கிளையில் திருமாலையும், வலது கிளையில் பிரம்மதேவனையும், மூன்றும் கூடும் இடத்தில் விநாயகர், முருகன், வீரபத்திரர், சாந்தன் ஆகியோரை, அதன் கீழுள்ள கண்டத்தில் ஏகாதச ருத்ரர்களையும், அதன் கீழுள்ள பத்திமத்தில் அஷ்டமாத்ரிக அஷ்டலக்ஷ்மிகள் அனைவரையும் பூஜிக்கின்றனர். திரிசூல வழிபாடு இல்லறத்திற்காக பாதுகாப்பையும் செல்வத்தையும் அருள்கிறது. அழிவிலிருந்து காப்பாற்றுகிறது. காசி நகருக்கு அவிமுத்தம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. இதற்கு அழிவற்றது என்று பொருள். இந்த தலத்தை திரிசூலம் தாங்கிக் கொண்டிருப்பதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. திரிசூலத்தை தனியாக வழிபடுவதற்கு பதில் சந்திரசேகரர் திருவூலத்தில் சார்த்தி வைத்து வழிபடுவதும் உண்டு. திரிசூல விரதத்தை விரத மகாத்மியம் சிறப்புடன் விளக்குகிறது.
சிவாலயங்களில் இதுவரை முதன்மை மூர்த்தியாக கொள்பவர். கொடியேற்றம், கொடி இறக்கம் இவர் முன்பாகவே நடைபெறும். தீர்த்தவாரியில் நீருள் மூழ்கி தீர்த்தம் அளிப்பவரும் இவரே. தினமும் சீபலி நாயகரைக் கண்டு செய்யப்படும் சீபலி உற்சவம் பெருந்திருவிழாக்களில் சூலதேவரை வைத்து கொண்டாடப்படுகிறது. ரிஷபாருடர் வடிவம் அமைக்கப்பட்டுள்ளன. கிராம காவல் தெய்வமான பிடாரி ஆலயங்களிலும் திரிசூலமே படைக்கலமாக உள்ளது. இதன் நடுவில் காளியின் உருவம் அமைக்கப்படுகிறது. திரிசூலத்தை மிக பழங்காலம் தொட்டே மக்கள் சிறப்புடன் போற்றி வருகின்றனர். இது காவலின் சின்னமாக விளங்குகிறது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.